Welcome to Jafa creations. இன்றைக்கி மொறுமொறுப்பான வாழைப்பூ வடை தாங்க செய்ய போகிறோம். ஈவினிங் டயத்தில் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது வடைக்கு நான் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். காஞ்ச மிளகா 5 எடுத்து அதையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 4 மணி நேரம் ஊறட்டும். இப்போது வாழைப்பூவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். நரம்பு பகுதி இருக்கும், அதையும் எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இந்த வடைக்கு வெங்காயம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கலாம். துருவிய இஞ்சி, கருவேப்பிலை, பூண்டை தட்டி வச்சுக்கலாம். இப்போது கடலைப்பருப்பு ஊறிடுச்சு. அதில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மீதி பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. காஞ்ச மிளகாவையும் பருப்போடு சேர்த்து அரைச்சிடுங்க. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. அதில் நறுக்கி வச்சுருக்கிற வாழைப்பூ, ஒரு கொத்து கருவேப்பிலை, துருவிய இஞ்சி, கொஞ்சம் பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, தட்டி வச்சுருக்கிற பூண்டு தோலோடு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எல்லாத்தையும் கலந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இதே மாதிரி தட்டி எடுத்துக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு வந்ததும் தட்டி வச்சுக்கிற வடையை போட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுக்கணும். அப்போ தான் உள்ளார வேகும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா குக்கிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.